Modi சொன்ன ஒற்றை வார்த்தை, முடிவுக்கு வருமா போர்? Ukraine அதிபர் zelensky கொடுத்த ரியாக்ஷன் என்ன? போர் பதற்றத்துக்கு நடுவே Ukraine சென்றிருந்தார் பிரதமர் modi. அங்கு அதிபர் zelensky சந்தித்து பேசியிருந்தார். அப்போது பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் modi மூன்று நாள் அரசுமுறை பயணமாக போலந்து, Ukraine நாடுகளுக்கு செல்கிறார். அதன்படி நேற்று முன்தினம் டெல்லியிலிருந்து போலந்திற்கு பிரதமர் modi தனி விமானத்தில் சென்றார். நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு போலந்திற்கு செல்லும் முதல் இந்திய பிரதமர் மோடியாக இருக்கிறார். போலந்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் போலந்து பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் modi Ukraine புறப்பட்டார். சுமார் பத்து மணி நேர ரயில் பயணத்திற்கு பிறகு Ukraine தலைநகர் கீவுக்கு சென்றிருந்தார். ரயில் நிலையத்தில் பிரதமர் மோடிக்கு அந்த நாட்டு அரசு சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் modi பயணித்த ரயில் போர்ஸ் ஒன் என சொல்லப்படக்கூடிய அந்த ரயில் பிரத்யேகமாக தற்போது உலக நாடுகளினுடைய முக்கிய தலைவர்களினுடைய பயணத்திற்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ரயிலில் பல்வேறு விதமான வசதிகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அந்த ரயிலிலேயே அதிகபட்ச பாதுகாப்புக்கான ஆயுதங்கள், பாதுகாப்பு படை வீரர்கள், ஆலோசனை கூட்டம் நடத்துவதற்கு ஏற்ற அறைகள், நாற்காலிகள், கட்டில், மேசை, படுத்து உறங்குவதற்கு வசதியான அறைகள், உணவு தயாரிக்கக்கூடிய கூடங்கள் அப்படின்னு எல்லாமே அந்த ரயிலில் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த ரயிலில் இதற்கு முன்பாக பிரான்சினுடைய அதிபர், அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் இவர்களை தொடர்ந்து தற்போது மோடியும் இதில் பயணித்திருக்கிறார். Ukraine ஐ பொறுத்தவரை தற்போது வான்வெளி தாக்குதல் அதிகம் நடத்தப்படுவதால விமான போக்குவரத்து முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சாலை வழி மார்க்கமாக பயணிப்பதும் அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற காரணங்களுக்காக உலக தலைவர்களினுடைய பாதுகாப்பு கருதி இந்த ரயில் சேவையை Ukraine இவ்வளவு போர் பதற்றங்களுக்கு மத்தியிலும் வெற்றிகரமாக இயக்கி வருகிறது. அந்த வகையில தான் ரயில் நிலையத்தில் வந்த பிரதமர் மோடிக்கு அந்த நாட்டு சார்பில் ரொம்ப முக்கியமான சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது Ukraine வாழ் இந்தியர்கள் கைகளில் தேசிய கொடிகளை ஏந்தியபடி மோடியை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து Ukraine அதிபர் zelensky பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். Ukraine நாட்டிற்கு சென்ற முதல் இந்திய பிரதமர் என்ற பெருமையை modi பெற்றுள்ளார். அப்போது zelensky பிரதமர் மோடியை ஆற தழுவி வரவேற்றிருந்தார். பின்னர் ரஷ்யா உக்ரைன் போரின் போது ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பான புகைப்பட காட்சிகளை பிரதமர் modi பார்வையிட்டார். இந்த சந்திப்புக்கு பிறகு Ukraine அதிபர் zelensky india மற்றும் Ukraine இடையே நடந்து கொண்ட ஒப்பந்தங்கள் பற்றி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல குறிப்பிட்டிருக்காரு. அதே போல கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக பிரதமர் modi ரஷ்யாவுக்கு சென்றிருந்த போது Ukraine அதிபர் zelensky india போன்ற ஒரு ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய நாடு ரஷ்யாவிற்கு சென்றிருப்பது ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் அளிப்பதாக கூறியிருந்தார். இந்த நிலையில தற்போது பிரதமர் modi Ukraine உக்கு சென்றிருக்கக்கூடிய நிலையில அதனை வரவேற்பதாகவும் இது தமக்கு ஆறுதல் அளிப்பதாகவும் Ukraine அதிபர் zelensky கூறியிருக்காரு. அதே போல போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. போர் நிறுத்தம் விரைவில் சாத்தியமாகும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வெளிவந்திருக்கு. ஆனால் இது அதிகாரப்பூர்வமாக இன்னும் வெளிவரவில்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.